கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் அப்போஸ்தலனாகிய பவுல் 1 தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபத்தில் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் முதல் 28ஆம் வசனங்கள் முடிய தேவ பிள்ளைகளுக்கு ஆவிக்குரிய தகப்பனாக சில காரியங்களையும் சில ஆலோசனைகளையும் நமக்கு போதித்திருக்கிறார். அதை குறித்து நாம் இப்பொழுது தியானிப்போம். மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆவியை அவித்து போடாதிருங்கள். தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். சகோதரரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். சகோதரர் எல்லாரையும் பரிசுத்த முத்தத்தோட வாழ்த்துங்கள். இந்த நிருபம் பரிசுத்தமான சகோதரர் யாவருக்கும் வாசிக்கப்படும்படி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. ஆமேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு போதிக்கிற இந்த சத்திய வார்த்தைகளை கைக்கொள்ளுகிறவர்களாக நாம் வாழ வேண்டும். ஆமாங்க, நாம் ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்ல வேண்டும், திடனற்றவர்களை தேற்ற வேண்டும், பலவீனரை தாங்க வேண்டும், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருக்க வேண்டும். மற்றவர்கள் நமக்கு செய்த தீமைக்கு தீமை செய்யாதபடி வாழ வேண்டும். எப்பொழுதும் நன்மை செய்கிற பிள்ளைகளாய் வாழ வேண்டும். எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். இடைவிடாமல் ஜெபம் பண்ண வேண்டும். வாழ்க்கையில கடந்து வருகிற எல்லா சூழ்நிலைகளிலும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஸ்தோத்திரம் செய்வது கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஆவியை அவித்து போடாதபடி நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நாளுக்கு நாள் கிறிஸ்துவுக்குள் வளர்ந்து பெருக வேண்டும். தீர்க்க தரிசனங்களை அற்பமாக எண்ணக்கூடாது. எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ள வேண்டும். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலக வேண்டும். சமாதானத்தின் தேவன் தாமே நம்மை முற்றிலும் பரிசுத்தமாக்கும்படி நம்முடைய ஆவி, ஆத்தும, சரீரம் முழுவதும் குற்றமற்றதாயிருக்கும்படி காத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்மை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர். ஆமாங்க, தேவனுடைய பிள்ளைகளுக்காக நாம் வேண்டிக் கொள்ளுகிறவர்களாகவும் அவர்களை பரிசுத்த முத்தத்தோட வாழ்த்துதல் சொல்லுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். இந்த சத்திய வசனங்கள் யாவையும் பரிசுத்தமான சகோதரர் யாவரும் வாசிக்கப்படும்படி செய்ய வேண்டும். ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை நம்மோடு கூட தங்கி இருக்கும்படியாக இந்த வார்த்தைகள் யாவையும் கைக்கொண்டு ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் இந்த வார்த்தைகளின்படியே நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன்.